வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? 2025 ஜனவரி 26 குடியரசு தின அணிவகுப்புல மாநிலங்களுடைய அலங்கார ஊர்திகள் வந்து இடம்பெறும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருப்போம். இண்டிபெண்டன்ஸ் டே மற்றும் ரிபப்ளிக் டேவுக்கு இதை நம்ம பார்த்துருப்போம். அதில் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவி நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்றாங்க. எனது தமிழ்நாட்டுடைய அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டுருச்சா அப்படின்னு தேடி பார்க்கும்போது 15 மணி நேரம் கழிச்சு தமிழக தகவல் சரிபார்ப்பகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இல்லை இல்லை, வதந்தி அது, தமிழ்நாடுடைய அலங்கார ஊர்தி நிராகரிக்கலாம் படலை. ஒவ்வொரு வருஷமும் 15 மாநிலங்களுடைய அலங்கார ஊர்தி வந்து அணிவகுப்பில் இடம்பெறும் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் இடம்பெறும். சுழற்சி முறையில தான் மாநிலங்கள் வந்து அதில் இடம்பெறும். இந்த வருஷம் 15 ஸ்டேட் அப்படின்னா அடுத்த வருஷம் 15 ஸ்டேட்டு. இந்த வருஷம் தமிழ்நாடுடைய அலங்கார ஊர்தி குடியரசு தின அணிவகுப்புல இடம்பெற்றது. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இடம்பெற முடியாது. அதுக்கு அடுத்த வருஷம் 2026 வந்து இடம்பெறும். சுழற்சி முறையில் ஒரு வருஷம் 15 ஸ்டேட் அப்படின்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி தான் ரூல்ஸு. அதனால நிராகரிக்கலாம் படலை அப்படின்னு தமிழ்நாட்டுடைய தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. தந்தி டிவி ஃபர்ஸ்ட் என்ன போட்டாங்க, என்ன நியூஸ் கார்டில் போட்டாங்க? தமிழ்நாடுடைய அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்ட தந்தி டிவி அடுத்து ஒரு 15 மணி நேரம் கழிச்சு எப்படி தெரியுமா மாத்தினாங்க, அது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இன்னொரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்றாங்க. எப்படி முதல்வன் படத்துல ரகுவரன் சொல்லுவார்ல, அவரே குண்டை வைப்பாராம் அவரே எடுப்பாராம் அப்படின்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி இந்த தந்தி டிவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களே ஃபர்ஸ்ட் வதந்தியை பரப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இல்லை அது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இதற்கு தந்தி டிவிக்கு கடுமையான கண்டனங்கள் சமூக வலைதளத்தில் முன்வைக்கப்படுது. மீடியா அப்படின்னா கொஞ்சமாவது ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். தமிழக மீடியாக்களுக்கு அது கிடையாது. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, எல் முருகன் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்படி அவங்க இஷ்டத்துக்கு வதந்தியை வந்து பரப்பி விட்டுட்டு போலியான செய்திகளை பரப்பி விட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஒரு டிபேட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மன்னிப்பு கூட கேட்காம கடந்து போயிடுறாங்க. இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சாதான் பாஜகவுடைய வளர்ச்சி இன்னும் ஸ்பீடா இருக்கும். மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் பிஜேபியுடைய வளர்ச்சி தமிழகத்தில் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவுடைய தொண்டர்களும் கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. இது டாபிக் ஒன்று. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுடைய அலங்கார ஊர்தி 2025 ஜனவரி 26 அந்த அணிவகுப்புல நிராகரிக்கப்பட்டிருக்காமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு, கண்டன அறிக்கை. ஆனால் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன தெரிய வருது, சுழற்சி முறையில தான் மாநிலங்களுடைய அலங்கார ஊர்தி இடம்பெறும். இந்த வருஷம் தமிழ்நாடு வந்துருச்சு, அடுத்த வருஷம் வராது, அதுக்கு அடுத்த வருஷம் வரும் அப்படிங்கிறது ஃபேக்ட். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு குவியும் பாராட்டு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். கேரளாவிலிருந்து கழிவுகளை, மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவுகள், பிளாஸ்டிக்கு, இது மாதிரி கழிவுகளை லாரி லாரி லாரியாக எடுத்துட்டு வந்து தமிழ்நாடு பார்டருக்குள்ள உள்ள கொண்டு வந்து கொட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் நேற்று இல்லை இன்னைக்கு இல்லை, காலம் காலமாக இது மாதிரியான செய்திகளை நம்ம படிச்சுட்டு இருக்கோம்.
ஆனால் வரலாற்றிலேயே முதன்முறையாக பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்டே மறுபடியும் லாரி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டப்பட்ட குப்பைகளை எடுத்துட்டு போயிருக்காங்க. கொட்டப்பட்ட குப்பைகளை அப்புறப்படுத்திட்டு போயிருக்காங்க. ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நடக்குது. இதுக்கு தமிழக பாஜக மாநில தலைவருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருது. சமூக வலைதளத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா அந்த குப்பைகளை அப்புறப்படுத்திருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி எங்கெங்கெல்லாம் எந்தெந்த சேனல்லாம் செய்தி போடுறாங்களோ அதனுடைய கமெண்ட் செக்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு பொதுமக்கள் பாராட்டுகள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை தான் வந்து ஒரு எச்சரிக்கை விட்டிருந்தாரு. ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் டைம் கொடுப்போம், அதுக்குள்ள ஆக்ஷன் வந்து எடுக்கப்படலை அப்படின்னா கொட்டப்பட்ட குப்பைகளை மறுபடியும் லாரியில் தூக்கி போட்டு கேரளாக்குள்ள போய் கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிவிச்சிருந்தாரு. அதன் பிறகுதான் இது ஒரு பெரிய பேசு பொருளாகவே இந்த டாபிக் வந்து மாறினுச்சு. முன்னாடி ஒரு பெட்டி செய்தி மாதிரி இதை கடந்து எல்லாரும் போய்க்கிருந்தோம். ஆனால் அண்ணாமலையுடைய இந்த அதிரடியான அறிவிப்புக்கு பிறகு இது நேஷன் வைடு இந்தியா முழுவதும் பரபரப்பாக இந்த டாபிக் வந்து பேசப்பட்டு தீர்ப்பாயத்துக்கு போய் தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு கேஸ் வந்து போய் ஹியரிங் நடந்து அவங்க தீர்ப்பு கொடுத்து உடனடியாக கேரளா கவர்மெண்ட் அந்த கொட்டப்பட்ட குப்பைகளை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த ஆக்ஷன் வந்து நடந்திருக்கு. அதனால போல்டா அண்ணாமலையுடைய இந்த அறிவிப்புக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு குவிந்து வரக்கூடிய இந்த பாராட்டுக்கள் திராவிட கட்சிகளுக்கு அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.